Hi friends, welcomes to Star Sisters Tamil. இன்றைக்கி பேபிகார்ன் இடியாப்பத்தை வச்சு பேபிகார்ன் கொத்து இடியாப்பம் செய்ய போகிறோம். இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிக்குள்ளே போகலாம் வாங்க. நான் வந்து இப்போது பேபிகார்னை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ரெண்டு ப்ராசஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பேபிகார்னை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கொத்து இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேன். All purpose flour 2 spoon, cornflour 1 spoon, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3/4 ஸ்பூன், சால்ட் தேவையான அளவு. ஃபஸ்ட்டு இதை ஒரு பேட்டர் ரெடி பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்ப தண்ணி விட்டு பிசையக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு பேட்டர் ரெடி பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு பேட்டராக கரைச்சிக்குங்க. இதில் கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்குங்க. நான் யூஸ் பண்ணியிருக்கிறது காஷ்மீரி சில்லி பவுடர். இது கலருக்காக தான், ஜஸ்ட்டு பார்க்குறக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். காரம் அவ்வளோவா இருக்காது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால. இதில் இப்போ பேபிகார்ன் போட்டு பரட்டிடணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு இதில் ஆயிலில் வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ கொத்து இடியாப்பம் செஞ்சிடலாம், போல வாங்க. அடுப்பை பற்ற வச்சு கடாய் அடுப்பில் வச்சு பட்டர் போட்டுக்கிறேன் நான். பட்டர் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட்டர் பேபிகார்ன் கொத்து இடியாப்பம். நெக்ஸ்ட் வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது. பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது.
கொஞ்சமாக வணங்கினதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லித்தூள் கொஞ்சம், கரம் மசாலா தூள் 1/2 டீஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, தக்காளி ஒரு தக்காளி பொடியாக நறுக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இந்த வீட்டில் செஞ்ச இடியாப்பம் எங்கள் வீட்டில் இருந்தது, அதை வந்து ஒரு 3 நம்பர் எடுத்து அதை உதிரி உதிரியாக பொடிச்சு வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் இதை போட்டு பரட்டிக்கலாம். இப்படி இடியாப்பத்தை போட்டு நல்லா பரட்டிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பேபிக்கானை இதில் போட்டு பரட்ட வேண்டியது தான். இப்போ நம்ம பேபிகார்ன் இடியாப்பம் ரெடி. இதை சர்வ் பண்ணி டேஸ்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஓகே, இப்பொழுது சுவையாக ரெடி பேபிகார்ன் பட்டர் கொத்து இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். நம்ம செல்லக்குட்டிக்கு கொடுக்கலாம்.
இந்த ஸ்வீட் கார்ன் ஃப்ளேவர் எனக்கு நல்லாவே தெரியுது. அந்த தக்காளியோட ஃப்ளேவரும் நல்லா தெரியுது. அந்த ஆனியன் வந்து கடிக்கும் போது ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்குது. அந்த சில்லியோட காரமும் அந்த ரெட் சில்லியோட பவுடரோட காரமும் அந்த எல்லாத்தோட இதுவும் செட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் ஸ்டார் சிஸ்டர்ஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.
பாய்.